கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி. அதற்கான கவிதை இங்கே. மார்கழியில் மறைந்த வள்ளல் என்பது தலைப்பு. மதுரை மண்ணில் மலர்ந்திட்ட மனம் மிக்க மொட்டு நீ, பசியற்ற குடும்பத்தில் பக்குவமாய் வளர்ந்த சிட்டு நீ, தன்னம்பிக்கை தைரியத்தால் தனக்கான இடம் பிடித்தவன் நீ, திரைத்துறையில் கால் பதித்து அதற்காக தீவிரமாய் உழைத்தவன் நீ, பசி என்று நின்றவரை புசிக்க வைத்து பார்த்தவன் நீ, இரு கைகள் சிவக்குமளவு இருந்ததையெல்லாம் அள்ளி கொடுத்தவன் நீ, அகங்காரம் ஊழல் பேயை அதிரும்படி விரட்டியவன் நீ, அரசியலை அதன் போக்கில் சென்று ஆண்மையோடு எதிர்த்தவன் நீ, அரசி இயலை அதன் போக்கில் ஆண்மையோடு எதிர்த்தவன் நீ, ஊர் உலகெல்லாம் பேசும் விதம் உன்னதமாய் வாழ்ந்தவன் நீ. உன் புகழை கலங்கம் செய்ய உன் உடலில் நோயது வந்தது, நோயதுவோ உன்னை வாட்டி வாழ்வதனை மெல்ல பறித்தது. அது உன் உடலதனை எடுத்து போகலாம், உன் புகழதனை எடுத்து போக புண்ணியனே அது எவரால் முடியும்? மார்கழியில் உந்தன் பயணம் திருமாலவனின் வைகுந்தம் தானோ? ஆம், இது மார்கழி மாதம். மார்கழியில் உந்தன் இறுதிப் பயணம் திருமாலவனின் வைகுந்தம் தானோ? கண்ணீருடன்.